ஒரு நோய் தீர்ற காலத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது? நோய் அப்படிங்கிறது ஆறாம் இடம், ஆக்சிடெண்ட்டு எதிர்பாராத விபத்து அப்படிங்கிறது எட்டாம் இடம், ஹாஸ்பிட்டலுங்கிறது பதினொன்றாம் பன்னிரெண்டாம் இடம். ஏன்னா ஹாஸ்பிட்டலில் தனியாக தானே படுக்க வச்சுருப்பாங்க, அதான் ஐசோலேஷன் அப்படிங்கிறது, தனிமைப்படுத்துதல் அப்படிங்கிறது பன்னெண்டாம் இடம். இப்போது ஒருத்தருடைய நோய் தீரும் காலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் லக்னத்துக்கு அஞ்சாம் இடத்ததிபதி அல்லது பதினொன்றாம் இடத்ததிபதியினுடைய தசா புத்தி அந்தரம் அல்லது அந்த ஸ்தானாதிபதியினுடைய நட்சத்திரம் அந்த கிழமை, இப்படி ஏதாவது ஒன்றில் அந்த நோய் தீரும். அந்த நோயினுடைய தீவிரம் என்ன, அது எந்த தசா புத்தியில் வந்திருக்கு, அப்படி வந்திருந்தால் அது வந்து நாள் கணக்கில் தீர்றதா, மாத கணக்கில் தீர்றதா, வருஷ கணக்கில் தீர்றதாங்கிறத நம்ம இதில் ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். அப்போ எப்போ இருந்து அந்த நோயிலிருந்து விடுதலை கிடைக்கும் அப்படிங்கிறத அஞ்சாம் இடத்ததிபதியும் பதினொன்றாம் இடத்ததிபதியும் தான் நிர்ணயம் பண்ணுவாங்க. அது நட்சத்திரமா அந்தரமா அல்லது வாரமா ஏதோ ஒன்றா இருக்கலாம்.